AabhyantharaKuttavaali அப்படின்னு ஒரு மூவி ஒன்று மலையாளத்தில் வந்திருக்கு. Zee5 அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ஹீரோயினி ஸ்டார்டிங்கில் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து அஜால் உஜால் நடக்க முடியாத சூழ்நிலை ஒரு பக்கத்தில் இருக்குது. அவர் எப்படி சொல்கிறது, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்கு இன்னும் அந்த இது நடக்கலை வைக்கலன்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் ரொம்ப மோசமாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சோகமாக இருக்கிறாப்புல. சோகமாக இருக்கும், ஒய்ஃபு நம்மளை கண்டுக்கவே மாட்டேறா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க, இந்த ஃபாரின் போகணும், ஃபாரின் போகும்போது ஒரு படிப்பு ஒன்று படிக்கணும், அதுக்கு சொல்லி நம்ம ஹீரோயினி சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம ஹீரோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் ரொம்ப பல லட்சம் செலவாகுது, இதனால நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. 100 பவன் நகையில் அதை விற்று என்னை எப்படியாவது அனுப்புங்க அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஹீரோயினி ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம ஹீரோ வந்து மறுப்பு தெரிவிக்கிறாப்புல. மறுப்பு தெரிவிக்கும் போது திடீர்னு பார்த்தா ஹீரோ மேலே பொய்யான வழக்குகள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அதுக்கப்புறம் அது எதனால வருது, ஏன் வருதுன்னு நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் தெரியாது, பார்க்குற நம்மளுக்கு ஒரு பக்கம் தெரியாது. இது எதனால ஹீரோயின் இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் அடுத்தடுத்து என்ன காரணம், எதனால நான் எந்த தப்புமே பண்ணலை வைக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் நியாயத்தை வைக்கிறாப்புல. இதுக்கப்புறம் இந்த ஹீரோயின் எதனால இப்படிலாம் இப்படி ஒரு பொய்யான வழக்கு நம்ம ஹீரோ மேலே போட்டாங்க, அதான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது இதில் வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குங்க கைஸ். இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குங்க கைஸ். இது எப்படி சொல்கிறது, இதை கொண்டு போன ஒரு விதம் ஒன்று இருக்குல்ல, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை எப்படி சொல்கிறது, காமெடியிலேருந்து எல்லாமே நல்லா கொண்டு போயிருப்பாங்க. கொண்டு போயிருக்கும்போது திடீர்னு பார்த்தா எதனால நம்ம ஹீரோயினி இந்த மாதிரி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஒரு பக்கத்தில் ஒரு கதை ஒன்று போகும். அதை பார்க்க நமக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி நல்லா தானே போய் இருந்துச்சு அப்படின்னு நமக்கே ஒரு பக்கத்தில் தோணும். இந்த ஒரு படத்தை நம்ம மெயினாக நடித்த நம்ம ஆசிஃப் அலி அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ நடிச்சிருக்காப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஆசிஃப் அலி வந்து எதனா அவ்வளோ எதுவும் தப்பு பண்ணாப்புலையா அப்படின்னு நமக்கே ஒரு பக்கத்தில் தோணும். ஆனால் அவர் பக்கத்தில் அவருக்கு ஒரு பெரிய வேலை ஒன்று வரும். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் எப்படி சொல்ல வேலையே போயிடுற அளவுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆளாகி அந்த ஒரு கேஸில் போய் அவர் வந்து வாதாடுற விஷயம்லாம் நமக்கு பார்க்கும்போது என்னப்பா மனுஷன் இப்படி இப்படி ஆக்கிட்டானுங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் நடித்த நம்ம ஸ்ரீஜா தாஸ் அவர் தான் அந்த படத்தோட ஹீரோயினே நடிச்சிருக்கப்ப அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் டென்ஷனாக இருந்து, இந்த லேடி ஏன் இப்படி பண்ணுச்சு, நம்ம ஹீரோவுக்கு என்ன குறைச்சல், எதனால் அப்படி எப்படி சில பொய்யான வழக்குலாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கத்தில் அந்த ஹீரோயினிக்கு ஒரு பக்கத்தில் அது ஒரு கதை ஒன்று போகும். அதை பார்க்கும்போது நமக்கே அந்த ஹீரோயினி மேலே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. மித்தபடி இதில் நடித்தா நம்ம எப்படி சொல்றது, ஏகப்பட்ட ஆக்டர்லாம் இருக்காங்க. நம்ம ஆசிப் அலியோட 2 ஃப்ரெண்ட்ஸு அவங்க காமெடியிலேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இந்த படத்தில் நம்ம லாயராக நடித்த நம்ம ஜெகதீஷ் அவர் இந்த படத்துக்கூட நம்ம ஹீரோவுக்கு எதிராக ஒரு லாயராக வந்து நடிச்சு கொடுத்து போயிருப்பாப்புல. அவர் ஆக்டிங் வந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இந்த படத்தில் எப்படி சொல்ற சுவாரஸ்யம்னு எதுவுமே இருக்காது. எதனாலனா மேலோட்டமாக ஒரு கதை நகர மாதிரியே போகும். ஆனால் லாஸ்ட்டில் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து கோர்ட்டில் பேச முடியாத அளவுக்கு ஒரு பக்கத்தில் நிற்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தரப்புல ஒரு லாயர் வந்து பேசினா அந்த லாயர் லேடி வந்து ஒரு பக்கத்தில் வந்து பேசாமல் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து வாதாடுற விஷயம்லாம் இதில் சூப்பராக ஒரு வாதாடுவாப்புல. அது பார்க்க நமக்கு அந்த சீன் மட்டும் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, பெண்களுக்கு தான் எல்லா உரிமையும் கொடுக்குற, ஆண்களுக்கு ஏற்பட்ட உரிமையை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது அதில் ஏற்பட்ட கருத்துக்கள்லாம் லாஸ்ட் சீனில் வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஏன்னா ஆண்கள் சைடு எந்த பிரச்சனை நடந்துருன்னு கேட்க மாட்டேன், பெண்களுக்கு நடந்தக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கேட்பீங்க, அந்த நஷ்டஈடை பற்றி அவர் இதுக்கு மேலே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்கிற அவர் வாதார விஷயம்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த சீன் மட்டும் தான் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு.
முதல்ல அந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஏன்னா படம் கிட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு கிட்ட 2 மணி நேரம் நமக்கு பிடிச்சிடும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் தான் ரசிக்க முடியாது இருந்துச்சு. மித்ததில் நம்ம ஆசிஃப் அலி அவர் ஆகிட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. மித்ததில் அந்த ஒரு படத்தை ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியில் பார்க்கணும்னா கொஞ்சம் குழந்தைகளை தவிர்த்து நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் அஜால் உஜால் நடக்கிற மாதிரி அந்த ஒரு சம்பவம்லாம் பண்ணுற மாதிரி அதில் ஏகப்பட்ட சீன்லாம் வர மாதிரி இருக்குது. பார்க்க பார்க்க வேணாம். மித்தபடி இந்த படம் Zee5 அவைலபிளாக இருக்குது. தமிழ் டப்பிங்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ்.